அன்பான நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் Narsi. பல கோடி ஆண்டுகளுக்கு மேலாக வியாழன் என்ற அசாதாரண கிரகம் சுழன்று சுழன்று ஒரு மாபெரும் புயலாய் வளர்ந்து நிற்கிறது. ஒரு இடைவிடாத பிரபஞ்ச சூறாவளியாய் விண்வெளியின் ஆழத்தில் முடிவில்லாமல் சுழல்கிறது. அதன் தாக்கம் நமது சூரிய குடும்பம் முழுவதும் பரவி நம் பூமிக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக நிற்கிறது. வியாழனின் அசாதாரண செயல்களை பற்றி நம் முன்னோர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழியை எழுதியிருக்கிறார்கள். நாகரீகம் தோன்றியதிலிருந்து மனிதர்கள் வானத்தை பிரமிப்புடன் பார்ப்பதுண்டு. பாபிலோன், கிரீஸ், இந்தியா மற்றும் சீனாவை சேர்ந்த பண்டைய வானியலாளர்கள் வியாழனின் இயக்கங்களை கண்காணித்து கடவுள்களின் பெயரைச் சூட்டி அதற்கு ஞானம், சக்தி மற்றும் விதியுடன் தொடர்பு வைத்தனர். பாபிலோனியர்கள் வியாழன் கிரகத்தை மார்டக் என்றும் கிரேக்க மொழியில் ஜூயஸ் என்றும் அழைத்தனர். இந்தியாவில் பிரகஸ்பதி என்றும் சீன வானவியலாளர்கள் அதன் பனிரெண்டு வருட சுற்றுப்பாதை சுழற்சியின் காரணமாக அதை இயர் ஸ்டார் என்றும் குறிப்பிட்டனர். ஆனால் புராணங்கள் மற்றும் நம்பிக்கைகளுக்கு அப்பால் இந்த பண்டைய வானவியலாளர்கள் பெரிய அளவில் நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நமது முன்னோர்கள் நினைத்ததை விட வியாழனின் பல ரகசியங்களை நவீன விஞ்ஞானம் அவிழ்த்துள்ளது. அதில் ஒன்றுதான் வியாழனின் மையத்தில் காணப்படும் பெரிய சிவப்பு புள்ளி. அதனை ஆராய்ந்த விஞ்ஞானிகள் வியாழனில் பல ஆண்டுகளாக மையம் கொண்டிருக்கும் புயல் என்று குறிப்பிடுகிறார்கள். இது சாதாரண புயல் அல்ல. ஏனென்றால் வியாழன் பூமியை விட பதினோரு மடங்கு அகலமானது. ஆனால் அது பத்து மணி நேரத்தில் தன்னைத்தானே சுழலவும் செய்கிறது. இவ்வளவு வேகமாக சுழல்வதால் அங்கு ஒரு மாபெரும் சுழற்விசை ஏற்படுகிறது. அதுவே நமக்கு சிவப்பு புள்ளியாக காட்சியளிக்கிறது. பூமியில் தோன்றும் சூறாவளிகள் அதிகபட்சம் வாரங்கள் நீடிக்கும். ஆனால் வியாழனிலோ அது பல கோடி ஆண்டுகளாக தொடர்கிறது. எப்பொழுதோ வியாழனை கவனிக்கத் தொடங்கிய நாம் இன்று வரை கவனிப்பதை நிறுத்தவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வியாழனை கடந்த முதல் விண்கலமாக நாசாவின் பயோனியர் பத்து திகழ்கிறது. அது வியாழனின் நெருக்கமான படங்களை நமக்கு அனுப்பியது. அதன் பிறகு வாயேஜர், கலீலியோ, இப்போது ஜூனோ என்ற விண்கலம் ஆபத்தான முறையில் வியாழனின் மேகங்கள் அருகில் வலம் வருகிறது. பூமியை விட ஆயிரத்தி முன்னூறு மடங்கு பெரிதாகவும் இருபதாயிரம் மடங்கு வலிமையான காந்தப்புலத்தை கொண்டது வியாழன் என்று நாம் கண்டுபிடித்தோம். மேலும் அவை நமது பூமியை விழுங்கக்கூடிய மிகப்பெரிய புயல்களை கொண்டது என்பதையும் கண்டறிந்தோம். ஒவ்வொரு புதிய விண்வெளி பயணத்திலும் நாம் கற்பனைக்கு எட்டாத வகையில் எத்தனையோ விவரங்களை கண்டுபிடித்து வருகிறோம். இவ்வளவு பெருமுயற்சி மேற்கொண்டு அபாயமான விண்வெளி பயணங்களை எதற்காக முன்னெடுக்கிறோம்? ஏன் வியாழன் அவ்வளவு முக்கியமானது தெரியுமா?
கிரகங்கள் எவ்வாறு உருவாகின்றது என்பதை கண்டறியவும், வானிலை அமைப்புகள் பூமிக்கு அப்பால் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை ஆராயவும், ஒருவேளை உயிர்கள் எவ்வாறு தொடங்குகின்றன என்பதை புரிந்து கொள்வதற்கான திறவுகோலாக இந்த ஆராய்ச்சிகள் அமையலாம். அது மட்டுமல்ல, வியாழனின் ஈர்ப்பு விசை பூமியை கொடிய சிறுகோள் தாக்கங்களிலிருந்து பாதுகாத்து ஒரு பிரபஞ்ச பாதுகாவலராக செயல்படுகிறது என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். Jupiter Icy Moons Explorer and Europa Clipper போன்ற விண்வெளி பயணங்களின் மூலம் வரலாற்றின் மிகப்பெரிய கேள்விகளில் ஒன்றான பூமிக்கு அப்பால் உயிர் இருக்கிறதா என்ற தேடலுக்கு விடை கிடைக்கலாம். ஏனென்றால் வியாழனின் சந்திரன் யூரோப்பாவின் மேற்பரப்பில் கடல் இருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் நீர் இருக்கும் இடத்தில் உயிர்கள் இருக்க வாய்ப்பும் உள்ளது. நம் முன்னோர்கள் வியாழனை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். இன்று நாம் அதை அறிவியலுடன் ஆராய்ந்து வருகிறோம். ஆனால் இறுதியில் ஒரு உண்மை எஞ்சியுள்ளது. பரந்து விரிந்த மர்மங்கள் நிறைந்த பிரபஞ்சம் அதன் ரகசியங்களை வெளிக்கொணர நமக்காக காத்திருக்கிறது என்று. அடுத்து என்ன கண்டுபிடிப்போம்? பதில்கள் நாம் நினைப்பதை விட நெருக்கமாக இருக்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களை பின்தொடருங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் Narsi.